இது நாள் வரைக்கும் இந்த ரிஷபராசிக்காரர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள்ல சில நபர்கள் வேணுக்கு நேன்ட்டு தவறுதான விஷயங்களை சொல்லி சொல்லி இவர்களை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. முக்கியமா சொல்ல போனா இன்று நிமிஷம் வரைக்குமே உங்களுடைய மனசுல இந்த கேள்வி ஓடிக்கிட்டே இருக்கும். ஏன் இவன் இப்படி பண்றான், எதனால இப்படி பண்றான், ஏன் இப்படி நம்மளை சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி கேள்விகள் தான் இருக்கும். ஆனா எதற்காக பண்றாங்கன்றத ஒரு சரியான விளக்கத்தோட உங்களுடைய மனசுல பதிஞ்சுக்க முடியாது. ஆனா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய நல்லதுக்குன்னு உங்களை சுத்தி இருக்கக்கூடிய ஒரு எப்படி சொல்றது 100ல 99 பேர் உங்களை கெடுக்கிறதுக்காகவே தான் உங்களுடைய நல்லதுக்குன்னு சொல்லி சுத்துவாங்க உங்க பின்னாடி. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு முதல்ல அடி விழுந்ததுன்னா இப்போ இல்லைங்க, சின்ன வயசுலயே விழுந்துருச்சு. அப்பத்துல இருந்தே இவருடைய வாழ்க்கையில யாராவது ஒருத்தவங்க மேல நம்பிக்கை வைப்பாங்க, கடைசி வரைக்கும் இருக்குன்ற மாதிரி நம்பிக்கை கொடுப்பாங்க, எல்லா விதத்துலயும் உதவிகள்லாம் பண்ற மாதிரி இருக்கும். ஆனா உண்மை என்னன்னா இவர்களுக்காக அதை பண்ணிக்கல, அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை பண்ணிக்கிட்டு இவர்களுக்காக பண்றது போல காமிச்சு கடைசியில பெரிய குண்டையும் ஒரு ஏமாற்றத்தையும் தான் கொடுத்துட்டு போறாங்க இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு. இவருடைய வாழ்க்கையில இவர்கள் எல்லோர் மேலேயுமே ரொம்ப பெரிய அன்பையும் மரியாதையும் வைப்பாங்க. இந்த ரிஷபராசிக்காரர்கள் மத்தவங்க மேல மரியாதை வைக்கிறதுனால என்ன நடக்குதுன்னா, அவங்க சொல்லக்கூடிய எல்லா வார்த்தைகளையுமே எல்லா விஷயத்தையுமே உண்மை உண்மை உண்மைன்னு நம்பிடுறாங்க. கடைசி வரைக்குமே உண்மைன்னு நம்பக்கூடிய விஷயம் உண்மை இல்லைன்னு யாராச்சும் சொன்னா ஏத்துக்க முடியுமா? இப்போ நீங்களே இருக்கீங்க, ஒருத்தவங்க மேல அன்பு பயங்கரமா வச்சுட்டீங்க, காதல் அவ்வளவு காதல் இருக்கு, காதல் எவ்வளவு காதல்னா அவங்க இல்லைன்னு சொல்லிட்டா அவங்களுடைய உயிரே நீங்க எடுத்துக்கிற அளவுக்கு காதல் இருக்கு, ஒரு அன்பு இருக்கு, ஒரு பாசம் இருக்கு. ஆனா அந்த காதலே உண்மை இல்லை. ஐ மீன் நீங்க வச்ச காதல் உண்மையானது, ஆனா அவங்க வச்சது உண்மையே கிடையாது, சும்மா பொய்யா உங்ககிட்ட நாடகமா நடிச்சிருக்காங்கன்னா ஏத்துக்க முடியுமா? அது போலதாங்க ரிஷபராசினுடைய வாழ்க்கையில பெரும் அளவிலான துன்பங்களும் கஷ்டங்களும் மறுபடியும் மறுபடியும் நடந்துகிட்டே இருக்கு. இவர்களுக்கு இதெல்லாம் ஒரு பிரச்சனையா இருந்தாலும் இவர்களுடைய வாழ்க்கையில எல்லாத்தையுமே இப்ப இழந்துட்டு தனியா ஒரு நடு ரோட்ல ஒரு பிச்சைக்கார மாதிரி, ஒரு வாழ்க்கையே இல்லாத, ஒரு வாழ்க்கையில ஒரு ஹோப் இல்லாத, ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு நபராக நடு வீதியில நிக்கிறாங்க. வீடு இல்லை, சொந்தமா இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே இழந்துட்டாங்க, சொத்து கித்துன்னு எல்லாம் போயிடுச்சு, காசு போயிடுச்சு, வாழ்க்கையில மரியாதை போச்சு, குடும்பத்துல இருக்கக்கூடிய அந்த பாசம் போச்சு, அன்பு போச்சு, எனக்குன்னு இருக்கக்கூடிய எல்லாமே என்னை விட்டு போயிடுச்சு, எதுவுமே இல்லை. இந்த உலகத்துக்கு நான் வரும்போது சின்ன கை குழந்தையா வந்தேன் பாத்தீங்களா, இப்போ வளர்ந்து மட்டும்தான் நிக்கிறேன், மற்றபடி வாழ்க்கையில அப்பயும் இப்பயும் ஒண்ணுமே இல்லாம தான் இருக்கேன் அப்படின்ற அளவுக்கு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள். இது ரொம்ப கொடுமையான விஷயம் தெரியுமாங்க. நம்ம வாழ்க்கையில நம்ம இதை ஆசைப்பட்டு அதை ஆசைப்பட்டேன்னு எல்லாத்தையுமே அந்த அடையிற சுச்சுவேஷன் வரும்போது எதுவுமே இல்லை, வெறும் பேப்பர் மட்டும்தான் உனக்கு அப்படின்ற மாதிரி சொன்னா அது எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அப்படித்தாங்க இருக்கு இந்த ரிஷபராசினுடைய மனசுல கவலைகள் சூழ்ந்து புரிய கிடக்கு. முக்கியமா இவங்களை தன்னைத்தனியா ஒரு தீவுல விட்டா அப்படி தவிப்பாங்க பாத்தீங்களா. ஒரு மனுஷனை கொண்டு போய் தன்னைத்தனியா தீவுல விட்டா கஷ்டப்படுவாங்க, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. காரணம், சாப்பாடு ஒண்ணு பார்க்கணும், தண்ணி பார்க்கணும், நம்ம வாழ்றதுக்கு தேவையான இடத்த பார்க்கணும், அங்க ஏதாச்சும் பிரச்சனை வருதான்றதை பார்க்கணும். அப்படிதாங்க இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில தன்னந்தனியா தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன செய்வது, எங்க போறது, என்ன செஞ்சா நம்ம வாழ்க்கையில மறுபடியும் மண்ணுக்கு வர முடியும்னு குழம்பி போய் தன்னந்தனியா நின்றுகிட்டு இருக்காங்க.
இப்படிப்பட்ட இந்த ரிஷபராசனுடைய வாழ்க்கையில இனிதாங்க பொற்காலமே ஆரம்பிக்க போகுது. நம்புவதற்கு கொஞ்சம் கடினமா இருக்கலாம். முக்கியமா இதெல்லாம் நடக்குமான்றதெல்லாம் நீங்க கேட்பீங்க. ஆனா நடந்ததுக்கு அப்புறமா நீங்களே சொல்ல ஆரம்பிப்பீங்க நம்மளுடைய சேனல்ல. சரி, இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ரிஷபராசனுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, எந்த அளவுக்கு நல்லது நடக்க போகுது அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ரிஷப ராசிக்கார அன்பர்களே, அன்பு அப்படின்னாலே நீங்க எல்லாத்துக்கும் முன்னாடி கொடுத்துடணும்னு சொல்லிட்டு இருந்தோம். இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க யாருக்குமே அன்பு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. எல்லோருமே உங்க மேல அன்பு காமிப்பாங்க. உங்களுக்குன்னு உறவு இல்லையா, உங்களுக்குன்னு பாசம் இல்லையான்னு நீங்க எவ்வளவு நாட்கள் வேதனைப்பட்டிருக்கீங்க. முக்கியமா எனக்கு பிடிச்சவங்க என்னை விட்டு போயிட்டாங்க சாமி, அவங்களுக்காக நான் இப்ப வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கேன், ஆனா அவங்க என்னை புரிஞ்சுக்கவும் மாட்டாங்க, என்னை தேடி வருவாங்களான்றது தெரியல அப்படின்ற மாதிரி நீங்க எவ்வளவு நாள் வருத்தப்பட்டிருக்கீங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் இருந்து உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் தீர்வு கிடைக்கும். அதாவது நீங்க யார் மேல அன்பு வைக்கிறீங்களோ அவர்கள் உங்களுக்கான நபராக இருப்பாங்க. யார் உங்களுக்கான நபராக இருக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களோ அவங்களோட சேர்ந்து உங்களால வாழ முடியும். இதற்கு முன்பு கூட இப்படிப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்காது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க ஆசைப்பட்ட மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில அன்பு, பாசம், மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, இன்றைய நாள் வரைக்குமே இவருடைய மனசுல நிறைய கோபங்களும் வருத்தங்களும் இருக்கத்தான் செய்யுது. ஒரு சில நபர்கள் இவங்களை ஏமாத்திட்டாங்களே அப்படின்ற ஒரு கோபம் இருந்தாலும், ஒரு சில நபர்கள் நம்ம வச்சு என்னை ஏமாத்திட்டாங்களேன்ற வருத்தம் இருக்கு. முக்கியமா சில நபர்கள் என் கூட இருக்கக்கூடிய நபர்கள் என்னை விட்டு போயிட்டாங்களேன்ற ஒரு சில பயத்திலையும் கவலைகளையும் இருந்துகிட்டு இருக்காங்க இது நாள் வரைக்கும். இப்படிப்பட்ட வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க ஆரம்பிக்கும். முக்கியமா இவர்களுடைய வாழ்க்கையில பெரும் துன்பமாக பார்த்த பல விஷயங்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்வாக அமைய போகுது. எதிர்பார்த்த மாதிரி இவருடைய வாழ்க்கையில சந்தோஷங்கள் கிடைக்கும். எதிர்பார்த்த விட நன்மைகளும் நடக்கும் இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில. ரிஷபராசிக்கார அன்பர்களுக்கு ஒரு விஷயம் இருக்குதுங்க. இவர்கள் யாராவது ஒருத்தங்க வந்து உதவின்னு கேட்டாங்கன்னா போதும், உடனே என்னப்பா செய்யணும், எது செய்யணும் அப்படின்னு கேட்டு கேட்டு அவங்களுக்காக செஞ்சு கொடுப்பாங்க. இப்படிப்பட்ட விஷயத்த செய்யறதுனால ஏற்படக்கூடிய விஷயம் என்னன்னா, இவங்க கண்டிப்பா நமக்காக இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா அப்படின்ற பயத்திலே இருப்பாங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள் இருந்து இனி வரக்கூடிய காலங்களில் தீர்வுகள் என்பது கிடைக்கும். இவர்கள் மேல இவர்களுக்காக சில நபர்கள் என்பது காத்திருப்பாங்க. வாழ்க்கையில சந்தோஷங்கள் என்பது மகிழ்ச்சியாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில கடன் வாங்கி வச்சுக்கிட்டு எவ்வளவோ நாட்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த கடனை அடைச்சிடலாமா, இன்னைக்கு அடைச்சிடலாமா, இன்னும் சில தினங்கள் போனா கடன் பிரச்சனை தீர்ந்துருமா அப்படின்ற மாதிரி. ஆனா ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த கடன் பிரச்சனை என்பது முழுவதுமாக தீர்ந்த படா இல்லை. இது நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இந்த கடன் பிரச்சனையோடு சேர்ந்து உங்களுடைய உடல் சார்ந்த துன்பங்களும் பிரச்சனைகளும் அதிகரிக்கிறது.
ரொம்பவே அதிகமா இருக்கிட்டு இருக்குங்க. இவங்க என்னதான் கடன் பிரச்சனை இருந்தாலும் அதை அடைச்சிடலாம்ன்ற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. ஆனா கடன் பிரச்சனையும் தாண்டி இப்போ இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னன்னா, இவர்களுடைய வாழ்க்கையில உடல் சார்ந்த பிரச்சனைகள் என்பது நாளுக்கு நாள் அதிகரிக்குது. என்னதான் இவருடைய உடல் சார்ந்த பிரச்சனைகளை தீர்த்தரலாம் அப்படின்னு நினைச்சாலும் இவர்களுடைய வாழ்க்கையில அந்த ஒரு விஷயத்தை மட்டும் இவர்களால செய்யவே முடியல. மறுபடியும் மறுபடியும் இவருடைய உடல் பிரச்சனை என்பது நிறைய துன்பங்களையும் கஷ்டங்களையும் கொடுக்கக்கூடிய நிலைமையாக தான் இருக்கு. இப்போ வரைக்குமே இவருடைய உடல் சார்ந்த விஷயங்கள்ல தீர்வுகள் என்பது கிடைக்கவே இல்லைங்க. நாளுக்கு நாள் இவருடைய வாழ்க்கையில அது பெரும் பிரச்சனையாக இருந்துகிட்டே தான் இருக்கு. இப்படிப்பட்ட விஷயங்கள்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமான தீர்வுகளும் நன்மைகளும் நடக்க ஆரம்பிக்கும். இவர்கள் எந்த ஒரு விஷயத்து மேல அதிகமா ஆசைப்படுறாங்களோ, எந்த ஒரு விஷயம் இவர்களுக்காக இருக்கின்றதை நம்புறாங்களோ, அப்படிப்பட்ட விஷயம் இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களுக்கானதாக மாறப்போகுது. அது மட்டும் இல்லைங்க, இவர்களுடைய வாழ்க்கையில ரொம்ப காலமாகவே பயந்து பயந்து இருக்கக்கூடிய விஷயங்கள்லையும் தீர்வுகள் கிடைக்கும். கடன் முழுவதுமாக நீங்கதோடு நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த தேவையில்லாத குழப்பங்களும் நீங்க ஆரம்பிக்கும். குடும்பத்துல எப்போதுமே ஏதாவது ஒரு சண்டைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். திருமண வாழ்க்கையில நிம்மதியே இல்லாம நீங்க ரொம்ப நாட்களா கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க. முக்கியமா இப்படிப்பட்ட திருமண வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை நீங்க சந்திப்பீங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள். திருமணத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக தீரும். முக்கியமா நீங்க எடுத்து வைக்கக்கூடிய முடிவுகள்ல இந்த திருமண வாழ்க்கையில ஏதாவது ஒரு துன்பம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில நடந்துகிட்டே தான் இருந்துச்சு இப்போ வரைக்கும். நீங்க என்னடா இது இப்படி நடந்துகிட்டு இருக்கே அப்படின்ற மாதிரி மனசளவுலையும் சரி உடல் அளவுலையும் சரி ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு தான் இருந்தீங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமாக நீங்கும் இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில. ரிஷபராசிக்காரருடைய வாழ்க்கையில இது மட்டும் இல்லைங்க, இவர்கள் குழந்தை பாக்கியம் இல்லாமலும் கல்யாணம் ஆகாமலும் எவ்வளவோ நாட்கள் கஷ்டப்பட்டிருக்காங்க. வயசு 25 ஆயிருக்கும், அப்போ கல்யாணம் ஆகலைன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டிருப்பாங்க. இந்த 25 வயசு தானே ஆகுது, கொஞ்ச நாள் போனா கல்யாணம் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி நம்பிக்கிட்டு இருந்தாங்க ரிஷபராசிக்காரர்கள். 25 30 ஆனிச்சு, 30 35 ஆச்சு, 30 35, இப்போ 38 39 40 வரைக்கும் வந்துருச்சு. ஆனாலும் இன்னும் கல்யாணம் ஆகல. இது இவங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப பெரிய ஒரு கஷ்டத்தை கொடுத்திருக்கும். இதனாலேயே இவருடைய வாழ்க்கையில ரொம்ப பெரிய துன்பங்களை அனுபவிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனா காதல் வாழ்க்கையில ரிஷபராசிக்காரர்களுக்கு ரொம்ப சீக்கிரமா கல்யாணம் ஆயிருக்கும். இந்த காதல் வாழ்க்கையில அவர்களுக்கு சந்தோஷம் என்பது முழுவதுமாக கிடைச்சிருக்காது. இந்த காதல் வாழ்க்கையில திருமணத்துக்கு அப்புறமா எப்படியாவது வாழ்க்கையில முன்னேறலாம்னு நம்புனாங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இவங்களுக்கு குழந்தை இல்லைன்றத கொஞ்சம் கொஞ்சமா வருத்தத்தை ஏற்பட ஆரம்பிச்சிச்சு. வயசு ஆகிக்கிட்டே தாங்க இருந்துச்சு. ஆனா குழந்தை பாக்கியம் கிடைக்கவே இல்லை. இதனாலும் ரொம்ப துன்பப்பட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த 40 வயசு வரைக்கும் திருமணமாகாத நபர்களுக்கு ஏதோ ஒரு சூழ்நிலையில கல்யாணம் பாக்கியம் வந்து வந்து திருமணம் ஆனிச்சு. ஆனா அப்பயும் கூட இவருடைய வாழ்க்கையில பெரும் துன்பமா குழந்தை இல்லாம ரொம்ப கஷ்டப்படக்கூடிய நிலைமையும், மற்றவர்கள் முன்பு இவர்களுடைய மானம் மற்ற விஷயங்கள் எல்லாமே கப்பலேறி போற மாதிரி ரொம்ப அவமானப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க ரிஷபராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்வுகள் கிடைக்கும். நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளாக இருந்தாலும் சரிங்க, அது என்னதாக இருந்தாலும் சரிங்க, உங்க வாழ்க்கையில பெரும் பிரச்சனையா பார்க்கக்கூடிய சில விஷயங்கள் மட்டும் இல்லாமல் அத்தனை விஷயங்களும் உங்களுடைய வாழ்க்கையில முழுவதுமான மாற்றத்தையும் நன்மைகளும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. நீங்க இத்தனை நாள் வரைக்கும் கனவா எதை பார்த்துக்கிட்டு இருந்தீங்களோ எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டு இருந்தீங்களோ அப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். இதை நீங்க எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கையை மாத்திக்கலாம். பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னா இந்த காலத்துல ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றமும் முன்னேற்றமாக இருக்கும். நீங்க இந்த பிஸ்னஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக வெளியூர் போறது, மற்ற இடங்களுக்கு செல்வது இருந்தீங்கன்னா அதுல நீங்க எதிர்பார்த்த மாதிரி லாபத்தை சந்திக்க முடியும். அது மட்டும் இல்லைங்க, இந்த ரிஷபராசிக்காரர்கள் தொழில் இதற்கு முன்பெல்லாம் செமையா ஏமாற்றப்பட்டு ரொம்ப பெரிய ஒரு தோல்விகள்லையும் பண சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கடனாளியாகவும் தான் இருந்தாங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் முழுவதுமாக நீங்கும். நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒரு ஒரு அடியிலுமே உங்க தொலைவிலிருந்து பார்க்கக்கூடிய எல்லோருமே பயப்பட ஆரம்பிப்பாங்க. நீங்க ஒவ்வொரு அடி முன்னேறி போகும்போதும் ஒவ்வொருத்தவங்களுமே நீங்க எதிர்பார்த்ததை விட பல மடங்கு சந்தோஷத்தை பார்க்கக்கூடியதாகவும் நன்மைகள் ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு. ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இத்தனை சந்தோஷங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் கிடைக்கும். நம்பிக்கையோடு காத்திருங்கள், நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய நன்மைகள் நடக்க போகுது. அது மட்டும் இல்லைங்க, இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கான ஒரு பரிகாரத்தை சொல்றோம். இதை யார் வேணாலும் செய்யலாம். ரிஷபராசிக்காரர்களும் செய்யலாம், உங்களுடைய குடும்பத்தார்களும் செய்யலாங்க. இது விருப்பம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா செஞ்சு பாருங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்களும் துன்பங்களும் இதை நீங்கி நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படிப்பட்ட பரிகாரம் தாங்க இது. அப்படி என்னங்க பரிகாரம் செய்யணும் அப்படின்னு வச்சுக்கிறீங்களா? தெளிவா சொல்றேன், பொறுமையா நீங்க செய்யுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டோ அவசரப்பட்டோ செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த ரிஷபராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் இதுதான். அதாவது வருகின்ற இந்த மார்ச் 29 இந்த மாசத்துல வரக்கூடிய அமாவாசை நாள். இந்த அமாவாசை நாள் அன்று நீங்க பெருசா எதுவும் செய்யாம உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு போங்க. அங்க போயிட்டு உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டிட்டு மனசாரக வேண்டுங்க. குலதெய்வத்தை மனசாரக வேண்டிட்டு அங்கிருந்து வரும்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு காலடி மண்ணை எடுத்துருவாங்க வீட்டுக்கு. நீங்க குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு மனசாரக வேண்டிட்டு ஒரு கைப்பிடி அளவு மண்ணை காலடி மண்ணை வீட்டுக்கிட்டு வந்து நீங்க உங்களுடைய வீட்டு நிலைவாசல்ல கட்டி வைங்க. நிச்சயமா சொல்ல முடியுங்க, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பெரும் அளவிலான துன்பங்கள்ல இருந்து சின்ன சின்ன அளவிலான துன்பங்கள் வரைக்குமே நீங்க நன்மைகளையும் நல்ல மாற்றத்தையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். எதிர்பார்க்காத நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய எளிமையான ஒரு பரிகாரமாக இது அமையும். நீங்க இதை மட்டும் செஞ்சு பாருங்க, நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு மாற்றத்தை இது உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும். இனி துன்பம்னு இல்லாம, கஷ்டம்னு இல்லாம, பிரச்சனைகளும் இல்லாம வாழ்க்கையில சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழ்வதற்கு இப்படிப்பட்ட பரிகாரத்தை தாராளமா செஞ்சு பார்க்கலாம். இது ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் தானே. இது ஒன்றும் கஷ்டமோ இல்லை கடினமானதோ எல்லாம் கிடையாது. வீட்டுல நீங்க வச்சிருக்க போறீங்க இந்த ஒரே ஒரு பொருள் தான் இந்த காலடி மண். இதை வெட்டு விட்டு வந்து வீட்டுல நிலைவாசல் முன்பு கட்டி வச்சிருங்க போதும். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில இது மிகப்பெரிய பலனையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க கஷ்டப்படக்கூடிய எல்லாத்துலயுமே இது உங்களுக்கு தீர்வை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். முழுவதுமான மனசுடனும் நம்பிக்கையுடனும் எடுத்துட்டு வந்து வச்சு பாருங்க. ஒரு முறை செய்யக்கூடிய ஒரு விஷயம் ரிஷபராசி.